சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வணக்கம் வாங்க, வணக்கம் வாங்க, வணக்கம் வாங்க. வணக்கம்ப்பா, வாங்கப்பா, லைவுக்கு வாங்க உறவுகளே. வணக்கம், வாங்க, வாங்க, வாங்க. வணக்கம். வணக்கம்ப்பா, வணக்கம்ப்பா. வாங்க, லைவுக்கு வாங்க உறவுகளே. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. யார் நம்முடைய லைவ்ல இருக்கிறது? வாங்க உறவுகளே. அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்கோ, வாங்கோ.
வணக்கம்ப்பா, வணக்கம்ப்பா, வாங்கப்பா, லைவுக்கு வாங்க. ஹாய் விக்னேஷ் அக்கா, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன்ப்பா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இனிய காலை வணக்கம். வணக்கம், வாங்க உறவுகளே, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. விக்னேஷ். என்னது? என்னத்த? என்னடா என்னத்த? அது என்னன்னா முட்டையை சொல்கிற? அதுதான்டா. ஓகே. வணக்கம், வாங்க உறவுகளே, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. வணக்கம். வாங்க உறவுகளே. Hello, hi. Himalayan shoe, hi, வணக்கம். ஹலோ, லைக் போடுங்க ப்ளீஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க உறவுகளே. ஹலோ, ஹலோ, வணக்கம். Where are you? Which country? India, India, India is my country. Where are you from? Country, your country? Hello, please like, subscribe, support us. So, like, screen double tap, like, screen double tap in like. Hello, hi, வணக்கம். Welcome to our channel. Africa, okay, okay, okay. Where are you from? Tamil Nadu. You are from Tamil Nadu? Yes, yes, yes. Pondicherry, Pondicherry. Name, name.
Very good country is India. Thank you very much. Thank you very much. Where are you? My your country? Are you from your which your country? வணக்கம் வணக்கம். Welcome to our channel. லைவுக்கு வாங்க உறவுகளே. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஏய் விக்னேஷ், ஓவரா இழவாத, நீ போ, வீட்டுக்கு போ. ரொம்ப ரொம்ப நல்ல மானியன மாதிரி கல அக்கா நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களான்னு வரேன். இப்போ என்ன உனக்கு பேய் இளவிச்சா? அப்போ தெரிஞ்சது உனக்கு, நீ தான் பைத்தியக்காரன் தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் சரி, சும்மா சொன்னேன் நான். ஹிந்தி நகி நகி ஹிந்தி, only Tamil or English. Ah, no Hindi. कुछ कुछ मालूम Hindi. Please like. What is temperature பாண்டிச்சேரியா? Temper பாண்டிச்சேரியில் 99 degree. 98, 99 degree. போடா பண்ணிக்குட்டி. 100 யார் சொன்ன உனக்கு? உனக்கு எனக்கு தெரியாதோ? 100ஆ? நீ தான் 100ன்னு சொல்கிற. 100, 101எல்லாம் வந்தால் தாங்காது. அதான் கத்திரி வெயில். இப்போல்லாம் 98, 99 தான் வரும். போடா பண்ணிக்குட்டி, நீ சொல்கிறதெல்லாம் வராது. வணக்கம், welcome to our channel. லைவுக்கு வாங்க உறவுகளே. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Please please support us, subscribe. Okay, screen double tap in like. Welcome to our channel. Good morning everybody. All of them like and subscribe.
ஹலோ, வணக்கம். नहीं, नहीं, नहीं. 99. Welcome to our channel. வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Please search in Google. நீங்களே சர்ச் பண்ணுங்க. Please you search in Google. My own shop, my own shop in Pondicherry. அங்கே கோவிலுக்கு போவாங்க. எங்கே அவங்க கோவிலுக்கு போவாங்க? எவங்க பொண்டாட்டியா? போட்டு போட்டு அவங்க கோவிலுக்கு போகிறது நல்ல விஷயந்தான். உனக்கு சேர்த்து வேண்டதுக்கு தான். Very nice shop. Thank you very much. Your my shop just for you, just for you, my shop. Okay. Welcome to our channel. இங்கே பேசும் கரடி பொம்மை கிடைக்கும். இங்கே பேசும் கரடி பொம்மை குடிக்கும். பன்னிக்குட்டி விக்னேஷ் கிடைக்கும் இங்கே. பன்னிக்குட்டி, மாக்காங்குஞ்சி விக்னேஷ் பொம்மை எல்லாம் இங்கே வந்து கிடைக்கும். Thank you very much. Will you come to Delhi? No, no, I am Pondicherry. I am not will you come to Pondicherry, Delhi? Hi, hi.
Station in Pondicherry. Yeah, railway station. Yeah, yeah. Of course. Pondicherry is in small cities. Super place. Hello, hi, welcome to our channel. லைவுக்கு வாங்க உறவுகளே, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்முடைய லைவை பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். Good morning everybody. Hi, hi. போலே பைத்தியம், லூசு பைத்தியம், பட்டிக்குட்டி. பட்டினா நாய், நாய்க்குட்டி. பைத்தியம், லூசு. நீலாம் எதுக்குடா வர்ற நாய்ங்களா? இல்லை, வேறு வேலையே இல்லாமல் வருது போல் கர்மம். இதெல்லாம் கமெண்ட் படித்தாலே நமக்கு தான் தலை வெடிக்கும். லூசு மெண்டலுங்க எதுக்கு தான் வருதுன்னு தெரியாது. உலகத்தை நாட்டே வந்து கெடுக்கிற நாய்ங்க. இந்த மாதிரி ஒரு 10 இருந்தால் போதும், உலகமே கெட்டு குட்டிச்சோறாயிடும். லூசு மெண்டல் போல ஒழிஞ்சு எரும மாடை யாரை பார்க்குற வந்து உட்காந்து நாய். உனக்கெல்லாம் நம்மளை பார்க்குற தகுதி கூட கிடையாது நாய்ங்களா. எரும மாடு. சீ கர்மம். காலையில் இதுதான் பிரச்சனை இதுக்கு. எவன் முகத்தில் முழிச்சிட்டு இதெல்லாம் வருதுன்னு தெரியல நம்ம லைவுக்கு. மெண்டல் பொறுக்கியை விட கேடு கெட்ட பொறுக்கிறா நீ. விக்னேஷன் ஒரு பேர், நல்ல பேரை வச்சுட்டு உலகத்தையே கெடுக்கிற நாய். வணக்கம், வாங்க உறவுகளே, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம், வாங்க உறவுகளே, லைக்கை போடுங்க.
வாங்கப்பா, வாங்க உறவுகளே, லைக்கு போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Welcome to our channel. லைவுக்கு வாங்கப்பா. தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் தெரியுதே, என் வேணுகானம் காற்றில் உறையுதே. இது தகுமோ, இது முறையோ? Welcome to our channel. வாங்க, லைவுக்கு வாங்க உறவுகளே. ஆ, நான் போனது கிடையாது இது வரைக்கும். பார்த்தேன் அன்னைக்கு வில்லியனூர் இந்த வழி போகும்போது பார்த்தேன். நான் இது வரைக்கும் போனது கிடையாது. ஆ,
நல்ல ஃபேமஸான கோயில். பழைய கோயில் ஒன்று இருக்கா, இப்போ புதுசாக ஒரு கோயில் கட்டிக்கிறாங்க. போய் ஒரு நாள் பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு கூட போய் பாருங்க ஒரு நாளைக்கு.
எங்க டைம் நான் போகிறதுக்கு?
ஆ, தனியாமலை நிறைய கூட்டம் இருக்கு, நல்லா கூட்டம் இருக்கும். அதே மாதிரி நாளைக்கு காலையில் கூட்டம் இருக்கும். நைட்டு 8 மணி இருக்கும்.
என்ன வேணும்?
பிளாஸ்டிக்ல
எதுக்கு எதுக்கு
டிவி ஆண்ட வைக்கிற மாதிரி
அந்த இது பிளாஸ்டிக் இல்லையா? அந்த இது வைக்கிறதா, பூ வைக்கிறதா?
ஜாடியில் வந்து
அதெல்லாம் விலை அதிகம்ண்ணா, 700 800 அப்படி வருது. அதெல்லாம் இங்கே யாரும் வாங்க மாட்டாங்க.
இருக்குதா இல்லையா?
நம்மகிட்ட இப்போ இல்லை, விலை அதிகம், அதனால தான் வாங்கலை அதெல்லாம். அது வந்து அந்த இதுதானே சொல்கிறீங்க, பீங்கானா?
பீங்கான்
பிளாஸ்டிக் இல்லையா?
இது ஃப்ளிப்கார்ட்லலாம் வரும்.
அதில் தான் வரும், இங்கே இல்லைண்ணா, அதெல்லாம் இந்த மட்டும் இல்லை. எது மரமா? அதெல்லாம் மட்டும் வராது, அதெல்லாம் விலை அதிகம், யாரும் வாங்க மாட்டாங்க இங்கெல்லாம். அதெல்லாம் அதுதான் 100, அது இவ்வளோ தான் வரும்.
163 ரூபா தான் இது. அறுபத்தி
நீங்கள் சொல்கிறது 163 இவ்வளோ தான் வரும்.
அறுபத்தி 4 இன்ட்டு 14 இன்ச்சு கொடுத்துக்கிறான்.
அவ்வளோ பெருசு சொல்கிறது இல்லை, 700 ரூவா வரும்.
26 இன்ட்டு 14 இன்ச்சு.
14 இன்ச்சுன்னா எவ்வளோ?
14 இன்ச்சுங்க. இது 2 இன்ச்சு. இது கணக்கு பண்ணுங்க.
ஏது 2 இன்ச்சு?
இது 3 இன்ச்சு வருமா?
அது எனக்கு தெரியலண்ணா, நீங்கள் வேறு வழியை வாங்கிடுங்க.
இந்த வருங்க, இது வருது.
எவ்வளோ வந்தாலும் உங்களுக்கு தான், எங்களுக்கு கிடையாது.
நான் லேட்டாகிறாங்க. அது வந்துருக்குங்களா? அந்த இது ஸ்டிக்கர் வச்சுருங்களா? ஓன் மனசுல ஓன் மனசுல.
என்ன ஸ்டிக்கர்? நல்லா இல்லை.